Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
ஜோஸ் ஆலுக்காஸ் புதிய ஷோரூமை பிரபல திரைப்பட நடிகர் மாதவன் திறந்து வைத்தார். கோவை டவுன் ஹால் ஒப்பணக்கார வீதியில் பிரபல தங்க நகை கடையான ஜோஸ் ஆலுக்காஸ் புதிய ஷோரூமை பிரபல திரைப்பட நடிகர் மாதவன் திறந்து வைத்தார். திறப்பு விழா நிகழ்ச்சியின் நிர்வாக இயக்குநர்கள் வர்கீஸ் ஆலுக்காஸ், பால் ஆலுக்காஸ் மற்றும் ஜான் ஆலுக்காஸ் ஆகியோர் உடனிருந்தனர். பின்னர் ஜோஸ் ஆலுக்காஸ் குழுமத்தின் தலைவரான ஜோஸ் ஆலுக்காஸின் சுய வரலாறு புத்தகமான தங்கம் என்ற தமிழ் பதிப்பையும் நடிகர் மாதவன் வெளியிட்டு அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் மாதவன், ஜி டி நாயுடு திரைப்படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. கோவையில் தான் முதல் நாற்பது நாட்கள் படப்பிடிப்பு நடத்தி முடித்துள்ளோம். ஜி டி நாயுடு வாழ்க்கை வரலாற்றை மிகச் சிறப்பாக வெளியே கொண்டு வருவோம் என நம்புகிறோம். கரூர் விஜய் மக்கள் சந்திப்பில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரம் குறித்து பேச மறுத்துவிட்டார். இவ்வளவு செலவு செய்து கடையை திறந்து உள்ளார்கள். கரூர் குறித்து பேசினால் அது தலைப்பு செய்தியாக மாறிவிடும் எனவும் அதனால் வேண்டாம் என தவிர்த்துவிட்டார்.
அது எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு குடும்பமா இவங்க அதை நடத்துறாங்க. இவங்க திறக்கிற எல்லா ஸ்டோர்லயும் அந்த அந்த ஊர்ல இருக்கிற மக்களை வந்து சேர்த்து அவங்க அந்த அஹ், கடையை திறந்து கடையை திறந்து நடத்துறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆஹ் சாரோட பயணத்தை பத்தி நம்ம பேசணும்னா, அவர் வந்து அவர் வச்சிருக்கிற விஷன் அவ்வளவு வருஷம் முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு அஹ், மலபார்ல வந்து கோல்டு வச்சு all all over the world இவ்வளோ பெரிய ஒரு புகழ், and என்ன சொல்றது, பெருமையோட ஒரு கோல்டு அண்ட் ஜுவல்லரி பிஸ்னஸ் திறக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சு. எயிட்டி இயர்ஸுக்கும் அவர் அந்த அந்த விஷன் வச்சிருந்தாரு, which was amazing.